எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. ஹalleluya. Thank you Jesus. நன்றி, நன்றி, நன்றி. ஹalleluya. கர்த்தர் இந்த நான்காவது ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்தில் நம்மை கொண்டு வந்திருக்கிறதுக்காக உள்ளத்தின் ஆழத்தின் அவரை நன்றியோடு ஸ்தோத்திரிப்போமாக. ஹalleluya. எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் கர்த்தர் நம்மை கிருபையாய் காப்பாற்றினதற்காக ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரிப்போமாக. ஹalleluya, ஹalleluya. எதிர்பாராத பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் என் அப்பன் இயேசு நம்ம எல்லாரையும் காப்பாற்றினதுக்காக நமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உயிர்த்தெழுந்த இயேசு நம்மோடு கூட இருக்கிறதுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உடைய கிருபையின் கரத்தில் எங்களை தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உடைய வேதாகமத்தினுடைய ஆழமான காரியங்களை நாங்கள் பார்க்க உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை அதிகாலையில் நம் உயிர்த்தெழுந்த திருநாளை குறித்து பார்த்தோம். மகிழ்ச்சியுடன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டு அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் காரியங்களை நாம் பார்ப்பது நமக்கு கிடைச்சிருக்கிற பேரின்ப பாக்கியமாக இருக்கிறது. யோவான் 20ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா முதல் வசனத்தை வாசி தம்பி.
வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையிடத்திற்கு வந்து கல்லறையை அடைத்திருந்த கல் எடுத்து போடப்பட்டிருக்க கண்டாள்.
பாருங்க, இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா மரியாள், மதலேனா மரியாள் கல்லறை இடத்துக்கு வருகிறதை பார்க்கிறோம். அந்த 20ஆம் அதிகாரத்தை மையமாக வைத்து நாம் சற்று சில காரியங்களை நாம் பார்ப்போம். அதிகாலையிலே மதலேனா மரியாள் வருகிறாள். ஆண்கள் வரவில்லை. ஆண்கள் ஒருத்தர் அந்த அதிகாலையில் இருட்டில் போகிறது பயந்துருப்பாங்க. ஆனால் மதலேனா மரியாள் அதிகாலையிலே வருகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துடைய கல்லறை திறந்திருக்கிறது, கல் புரட்டிப்பட்டிருக்கிறது, அவருடைய சரீரம் அங்கே இல்லை என்று கண்டு ரெண்டாம் வசனத்தை பார்த்தம்பி
உடனே அவள் ஓடி சீமோன் பேதுருவிடத்திலும் இயேசுவுக்கு அன்பாயிருந்த மற்ற சீஷரிடத்திலும் போய், கர்த்தரை கல்லறையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எங்களுக்கு தெரியவில்லை என்றாள்.
பாருங்க. மதலேனா மரியாளுடைய இதை பார்க்கும் பொழுது இயேசு அங்கே இல்லை, அவருடைய சரீரம் அங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது என்று அறிந்து அவள் உடனே என்ன பண்ணா, நடந்து போல அவள் எப்படி போனா, ஓடினாள். She ran, she ran. பாருங்க, அந்த இடத்துல கல்லறைக்கு தேடி போகினால் எந்த அளவுக்கு அவள் ஆண்டவராய் இயேசு மீது அன்பு வைத்திருந்தாள் என்று பார்க்க வேண்டும். இந்த மதலேனா மரியாளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவளிடத்திலிருந்து 7 கொடிய பிசாசுகளை துரத்தினார். அவளிடத்தில் காணப்பட்ட பிசாசினுடைய தாக்குதலிருந்து விடுதலை பெற்ற பெண்மணி. அந்த பெண்மணிக்கு தான் ஒரு ஆர்வம் இருக்கிறது. சீடர்களிடத்தில் அறிவிக்கிறார். பேதுரு யோவானும் 2 பேரும் அந்த அதிகாலையில் அவங்களுக்கு வந்து கல்லறைக்கு ஓடி வருகிறார்கள். ரன்னிங் ரேஸ் நடக்குது காலையில். அந்த இடத்துல பார்க்கும் பொழுது அந்த அதிகாரம் 12ஆம் வசனத்தை பார்த்து தம்பி.
இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்டிருந்த இடத்திலே வெள்ளுடைகள் தரித்தவர்களாய் இரண்டு தூதர்கள் தலைமாட்டில் ஒருவனும் கால்மாட்டில் ஒருவனுமாக உட்கார்ந்திருக்கதை கண்டான்.
பாருங்க, அந்த சீஷர்கள் அங்கே போன உடனே காணுகிறது என்னன்னா, இரண்டு தூதர்கள் தலைமாட்டிலும் கால் மாட்டிலும் உட்கார்ந்திருக்கிறதை பார்த்தார்கள். அருள்நாதர் இயேசு அந்த கல்லறை, அந்த கல் புரட்டி தள்ளப்பட்டிருக்கிறது. ரெண்டு தூதர்கள் அங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். அடுத்த வசனத்தை பாருங்க.
அவர்கள் அவளை நோக்கி, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய் என்றார்கள். அதற்கு அவர்கள், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எனக்கு தெரியவில்லை என்றாள்.
அடுத்த வசனம்,
இவைகளை சொல்லி பின்னாக திரும்பி இயேசு நிற்கிறதை கண்டாள். ஆனாலும் அவரை இயேசு என்று அறியாதிருந்தாள்.
அடுத்த வசனம்.
இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்றார். அவள் அவரை தோட்டக்காரர் என்று எண்ணி, ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்ளுகிறேன் என்றாள்.
இங்கே பார்க்கும் பொழுது அந்த மதலேனா மரியாள் அந்த இடத்தில் கல்லறைக்கு முன்பாக நின்று கொண்டு அழுது கொண்டே இருக்கிறாள், அழுது கொண்டே இருக்கிறாள். அவருடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு அருள்நாதர் இயேசு இறங்கி வருகிறார். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து முதலாவது காட்சி கொடுத்தது யாருக்கு தெரியுமா? ஒரு பெண்ணுக்கு தான் காட்சி கொடுத்தார். மதலேனா மரியாளுக்கு தான் காட்சி கொடுத்தார். காரணம், அவளிடத்துல காணப்பட்ட ஆர்வம், அவளிடத்துல காணப்பட்ட விசுவாசத்தின் நம்பிக்கை, அவளிடத்துல காணப்பட்ட ஈடு இணையற்ற விசுவாசம். இந்த இடத்துல என் ஆண்டவரை எடுத்து போய்விட்டார்களே என்று சொல்லி கதறி அழுகிறாள், கதறி அழுகிறாள். எந்த அளவுக்கு அழுகிறார்கள் என்று பாருங்கள். அடுத்த வசனத்தை பார்ப்பா.
இயேசு அவளை நோக்கி, மரியாளே என்றார். அவள் திரும்பி பார்த்து ரபூனி என்றாள். அதற்கு போதகரே என்று அர்த்தமாம்.
உடனே அவள் பேர் சொல்லி அழைக்கிறார். அந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அருள்நாதர் இயேசு அந்த இடத்துல பார்க்கும் பொழுது மரியாள் இடத்துல வந்து சொல்றது என்னன்னா, அழாதே என்று சொல்லுகிறார். அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர் கொடுத்த முதல் செய்தி என்ன தெரியுமா? அழாதே, வீப் நாட். அதுதான் பெரிய காரியமா இருக்குது. ஏனென்றால் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். எந்த அளவுக்கு அவளிடத்தில் அன்பு இருந்தால் அந்த கல்லறை நடத்துக்கு சென்றாள். அந்த இடத்துல நின்று ஐயோ அவரை எடுத்து போய்விட்டார்களே என்ற ஒரு கவலையோடு இருக்கிற பொழுது அந்த அவருடைய அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அழுகையை கர்த்தர் ஒரு நாளும் புறக்கணிக்கவே மாட்டார். ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது என்று கேட்டார். பிள்ளை இருக்கிற இடத்துல அவனுடைய சத்தத்தை நான் கேட்டு இறங்கி வந்திருக்கிறேன். கர்த்தர் அழுகையின் சத்தத்தை கேட்கிறவர். அது யார் கதறி அழுது ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறார்களோ அவரிடத்தில் இறங்குவது உறுதியாய் இருக்கிறது. உண்மையாக நம்ம எந்த அளவுக்கு நம்முடைய அழுகை இருக்கிறது என்று சற்று சிந்திக்க வேண்டும்.
எசேக்கியா தன்னுடைய உயிர் போய்விடும் என்று சொல்லும் பொழுது சுவருக்கு திரும்பி கதறி அழுதான். கர்த்தர் சொல்றார், உன் அழுகையை கண்டேன், 15 ஆண்டுகள் உனக்கு கூட்டி கொடுத்திருக்கிறேன் என்று. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீர அறுப்பார்கள். யாரெல்லாம் ஊழிய பாதையில உண்மையான கண்ணீரோடு ஊழியத்தில் இறங்கினவர்களை கர்த்தர் மிக வல்லமையாக பயன்படுத்துகிறதை நான் பார்த்திருக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து நம்முடைய ஊழியத்தை செய்கிறோம் என்று பார்க்க வேண்டும். கர்த்தருக்காக உண்மையாய் செய்தும் பொழுது கர்த்தர் இறங்கி வருவார், இறங்கி வருவார். அந்த இடத்துல நாம் பார்க்கிற வேளையில அந்த மரியாளுடைய அழுகை தான் என்னை அதிகமாய் தொட்டது. கதறி அழுதாள், அழாதே என்று சொல்லுகிறார். ஆமா அருமையானவர்களே, அழுகிறவர்களை பார்த்தால் அருள்நாதர் இயேசு மனதுருகிருவார், மனதுருகிருவார். நாம் இந்த அளவுக்கு நம்முடைய கஷ்டம் இருக்கும், நம்முடைய கண்ணீர் அதிகமாக இருக்கும். ஆண்டவருடைய பாதத்தில் முழங்கால் போட்டு அழுது இருக்கிறாயா? இயேசுவினுடைய பாதத்தில் விழுந்து கடந்து, ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு இந்த கவலை என்று சொல்லி உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் இறங்கி வருவார். அந்த கல்லறையில் முதல் முதல் ஒரு பெண்ணுக்கு தன் காட்சியை கொடுத்திருக்கிறார். அது தொடர்ந்து நீங்க வாசித்து கொண்டே இருக்கும் பொழுது வாசிங்க தம்பி.
இயேசு அவளை நோக்கி, என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவிடத்திற்கு ஏறி போகவில்லை. நீ என் சகோதரரிடத்திற்கு போய், நான் என் பிதாவிடத்திற்கும் உங்கள் பிதாவிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன் என்று அவர்களுக்கு சொல் என்றார்.
பாருங்க, அவ்விதமாகவே அவருடைய தொடும் பொழுது என்னை தொட இன்னும் மேலே போகவில்லை. பாருங்க, தன்னுடைய தெய்வீக தன்மையை அவர் விட்டு கொடுக்கவே இல்லை. அவருடைய உடம்பெல்லாம் வேதனையின் மத்தியில் இருக்கிறது. ஆனாலும் இவளிடத்திலே போய் சொல்கிறார், மற்றவரிடத்திலே போய் சொல்லு என்று சொல்றார். தொடர்ந்து வாசித்து கொண்டே இருக்கும் பொழுது சீஷர்கள் எல்லாரும் ஓரிடத்திலே கூடியிருக்கிறார்கள். 19ஆம் வசனத்தை வாசிங்க.
வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று, உங்களுக்கு சமாதானம் என்றார்.
பாருங்க, அந்த சீஷர்கள் எல்லாரும் கூடியிருக்கிறார்கள். 12ல் 10 பேர் தான் கூடியிருக்கிறாங்க. ஒருத்தன் காணாம போயிட்டான், ஒருத்தர் அந்த இடத்துல இல்லை, தோமாங்க இல்லை, 10 பேர் தான் இருக்கிறாங்க. கதவு பூட்டி கிடக்குது, பூட்டி கிடக்குது. ஆனால் அந்த பூட்டின கதவுக்கு மத்தியிலும் இயேசு உள்ளே பிரவேசிக்கிறார். என்ன பூட்டு போட்டாலும் அவரால் எதிலையும் பிரவேசிக்க முடியும். அவருடைய வல்லமை மாறிவில்லை. அந்த சீஷரிடத்தில் அவர் சொன்ன காரியத்தை அடுத்த வசனத்தை பாருங்க.
அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள்.
பாருங்க, அவர் உடனே தன்னுடைய கைகளையும் கால்களையும் காண்பிக்கிறார். நான் உயிரோடு எழும்பிட்டேன்பா, உயிரோடு எழும்பி வந்துட்டேன். எல்லாருக்கும் முதலாவது மதலேனா மரியாளுக்கு காண்பித்தார். இப்பொழுது இந்த 10 சீஷர்களுக்கு தன்னை காண்பிக்கிறார். எவ்வளோ ஒரு பாக்கியமான அனுபவம் தெரியுமா? உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தான் உயிரோடு வந்து விட்டார் என்பது எல்லாருக்கும் சிஷ்டாந்தத்தின் மூலமாக காண்பித்து கொண்டே வருகிறார். அதுக்கு அடுத்த வசனத்தை பாருங்க.
இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்றார்.
பாருங்க, இவ்விதமாக அவர்களுக்கு ஊழியத்தின் பாதையில் அவர்களை அழைத்து செல்கிறார். நீங்கள் போய் ஆண்டவரை என்னை பற்றி கூறுங்கள், நீங்கள் போய் என்னை பற்றி எடுத்துரையுங்கள் என்று சொல்லி அவருக்கு தெளிவாக சுவிசேஷ பணியில் அவர்களை ஊக்குவித்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது அவர் மற்ற எல்லா விதமான காரியங்களையும் அவர் காண்பித்து கொண்டு வருகிறார். ஆனால் அதே காரியத்தை 25ஆம் வசனத்தை பாருங்க.
மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார்கள். அதற்கு அவன், அவருடைய கைகளில் ஆணிகளால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை விட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான்.
அந்த சீஷனாகிய தோமா அவர் என்ன சொல்லுகிறார்? நான் என் கையால் தொடணும், அந்த விழாவில் அப்படி கை வைக்கணும், அப்போதான் நான் நம்புவேன் என்று சொல்லுகிறார். எந்த அளவுக்கு அவனுடைய நம்பிக்கையற்ற தன்மை இருக்கிறது என்று பாருங்கள். 10 பேரும் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். அருள்நாதர் இயேசுவை பார்த்தோம்பா, நேராக பார்த்தோம், அவர் வந்துட்டாரு, உயிர் தெழுந்துட்டாரு, நம்ம கூட தான் இருக்க போறாரு என்று சொல்லும் பொழுது இவன் இன்னும் அந்த உயிர்த்தெழுதலில் நம்பிக்கையற்ற மனிதனாக காணப்படுகிறான். நம்பிக்கையற்ற மனிதனாக காணப்படுகிறான். இந்த நிலைமையில பாருங்க, அதே காரியத்தை சில நாட்களுக்குள் 27ஆம் வசனத்தை பாருங்க.
பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியா இராமல் விசுவாசியா இரு என்றார்.
பாருங்க, பிரைஸ் காட், எந்த வார்த்தை அவன் சொன்னானோ இப்போ கரெக்டாக சொல்றாரு. எந்த வார்த்தை அவன் மற்ற சீஷர்கிட்ட சொன்னானோ அவனை பார்த்த உடனே அவனுடைய அவிசுவாசத்தை கடிந்து பேசி கொண்டிருக்கிறார். உடனே அவன் கதறுகிறான், கதறுகிறான், சொல்கிறான், என் தேவனே, என் ஆண்டவரே என்று சொல்கிறான். My Lord, my God என்று. அப்பொழுது அவனுக்கு கர்த்தர் அவனுக்கு பார்த்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். 29ஆம் வசனம்,
அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார்.
நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் என்னை விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். தோமா, நீ இந்தியாவுக்கு போய் ஊழியம் செய்ய போற, நீ என்னை பார்த்துட்டு தான் பாதிக்கு மேலே விசுவாசிக்கிற, ஆனால் இந்தியாவில் என்னை பார்க்காதவங்கெல்லாம் என்னை விசுவாசிக்க போகிறார் என்று சொல்லி அவனை அனுப்புகிறார். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இன்றைக்கி நம்ம எல்லாரும் பாக்கியவான்கள், நம்ம யாவரும் பாக்கியவான்கள். அவரை நேரில் கண்டது கிடையாது, நேரில் நமக்கு ஒரு நாள் கூட நம்ம வீட்டுக்கு வந்ததே கிடையாது. ஆனால் நாம் காணாதிருந்தும் அவரை விசுவாசிக்கிறபடினால் நாம் அனைவரும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். நீங்கள் சாதாரண மக்கள் அல்ல, கர்த்தர் உங்களை விசேஷித்தவர்களாக ஏற்றுக்கொள்கிறார். தோமா அவர்கள் அந்த ஒப்பற்ற ஊழியத்தை பெற்ற பிறகு அவர் வந்து இறங்கினது கேரளா மாநிலத்தில் உள்ள மலபார் கோஸ்ட். மலபார் கோஸ்டில் வந்து தோமா இறங்கினார். இறங்கி அங்கே ஊழியத்தை ஆரம்பித்தார். அவருடைய ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது அங்கே அந்த கரை ஓரத்தில் வங்களக்கடல், அங்கே உள்ள வங்களக்கடல், அந்த கடல் அந்த ஓரத்தில் அங்கே நம்பூதிரிகள் எல்லாரும் தண்ணியை எடுத்துட்டு அப்படியே தூக்கி மேலே போட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்களாம். இப்போ தோமா அப்படி போய் நின்ன உடனே சொன்னாரா, நீங்கள் தண்ணியை அப்படி தூக்கி வானத்தில் போடுறீங்களே, அந்த தண்ணியை அப்படியே நிற்க வைக்க முடியுமான்னாராம். இல்லைங்க, மேலே தூக்கி போட்டால் அது கீழே விழுந்துரும்னாராம். தோமா சொன்னாரப்பா, நான் நிற்க வைக்கிறேன்னாராம். அவர் நின்னாராம். எல்லாரும் பார்க்கும்போது அவர் சொன்னாராம், தண்ணியை தூக்கி போடுங்கன்னாராம். எல்லாரும் தூக்கி போட்டாங்களாம். இயேசு நாமத்தினால் அங்கேயே நில்லுன்னாராம். தண்ணி எல்லாம் அங்கேயே நின்றுச்சான். உடனே அந்த இடத்துல அனைத்து பூஜாரிகளுக்கும் அதே கரையில் எல்லாருக்கும் முழுக்க ஞானஸ்நானத்தை கொடுத்து கர்த்தர் மிக வல்லமையான காரியங்கள் நடந்தது. மிக வல்லமையான காரியங்கள் கேரளா மாநிலத்தை அசைத்தார். அப்பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு கொச்சின் தர்பாரில் வந்து, தர்பார்னா ராஜாவுடைய அரண்மனை, அங்கே ஒரு நடனம் நடந்து கொண்டிருந்தது. தோமா மட்டும் அந்த நடனத்தை பார்க்க விரும்பாமல் கண்ணை மூடிக்கொண்டே இருந்தார். இளவரசன் வந்து அவர் கன்னத்தில் ஓங்கி அடித்து, தோமாவுடைய கன்னத்தில் ஓங்கி அடித்தானாம். நாங்கள்லாம் எவ்வளோ களி கூறுகிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், உங்களுக்கு மட்டும் அது பிடிக்கலையா, நீ வந்து கண்ணை மூடிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டானா. தோமா அவனை ஒரு பார்வை பார்த்தாராம். பார்த்துட்டு சொன்னாராம், என்னை அடித்தவனுடைய கை சிங்கத்தின் வாயில் இருக்கும் அப்படின்னாராம். உடனே உன்ன மாதிரி நிறைய பேர் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாராம். போய் வெளியில் போனவர் அந்த சிங்கம் வந்த வேகத்தில் இவருடைய கையை அப்படியே துண்டாக கடிச்சிட்டு போயிடுச்சு. அந்த கையை மட்டும் எடுத்துட்டு நேராக தர்பாருக்குள்ளே வந்துச்சான், அரண்மனைக்குள்ளே வந்துச்சான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களா. ராஜா சொன்னாராம், ஐயோ என் தம்பியுடைய கையின்னாராம். உடனே தோமா எந்திரிச்சு நேராக போனாராம், சிங்கத்தை பார்த்தாராம். இந்த கையை என்கிட்ட கொடுக்குறாராம். அவர் ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாரு. இந்த கையை எடுத்து அப்படி வச்சாராம், ஜெபம் பண்ணாராம், ஒட்டிக்கிச்சான். உடனே அந்த ராஜா சொன்னாராம், நம்முடைய அரண்மனை எங்கும் அனைவரும் தோமா வணங்குகிற கர்த்தர் தான் உண்மையான கடவுள் என்று சொல்லி கேரளா மாநிலத்தில் தம்முடைய வல்லமை, மிக பெரிய வல்லமை வெளிப்பட ஆரம்பித்தது. தோமாவுடைய ஊழியத்தை நினைத்தாலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. யார் இந்த மனிதன்? இயேசுவின் உயிர்த்தெழுதலை நம்பாதவன். கர்த்தர் அவனுக்கு சொன்னார், தோமா, நீர் என்னை கண்டதனாலே விசுவாசித்தார், காணாமல் இருக்கிற பாக்கியவான் என்று. கேரளா மாநிலத்திலே இன்றைக்கும் 50% அதிகமான பேர் கிறிஸ்தவர்கள். 50% அதிகமான பேர் கிறிஸ்தவர்கள். கேரளா அங்கே மலபாரில் இறங்கி அங்கே இருந்து அவர் கால்நடையாக நடந்து நடந்து நேராக குமரிக்கு வந்தார். குமரி மாவட்டம். குமரி மாவட்டத்தில் வந்த உடனே இப்படி பார்த்தார் எல்லாரும். அவர்களுடைய நேராக அப்போ தான் ஒரு பிணத்தை எடுத்துகிட்டு வராங்க, இறந்து போனவருடைய சடலத்தை எடுத்துகிட்டு வராங்க. அப்போ அவர் சொன்னார், ஆண்டவரை இயேசு பற்றி பிரசங்கம் பண்ணாராம். பண்ணிட்டு சொன்னாராம், இவரை நீங்கள் ஒன்றும் எடுத்துகிட்டு போகாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பிணத்தை மேலே கை வச்சு இயேசு நாமத்தினால எந்திரிச்சு நட அப்படின்னாராம். டெட் பாடி எந்திரிச்சு நடக்க ஆரம்பித்தோம். உடனே இன்றைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 50-60% மக்கள் கிறிஸ்தவர்கள். தோமாவுடைய ஊழியம் 2000 வருஷத்துக்கு முன் ஆரம்பிக்கப்பட்ட ஊழியம் இன்றைக்கும் கனி கொடுத்து கொண்டே வருகிறது. அங்கே குமரியிலிருந்து கரவோரமாகவே நடந்து நடந்து சாந்தோம் வந்தார். சாந்தோமில் வந்து அவருடைய ஊழியத்தை ஸ்தாபித்து அந்த மலையில் போய் அவர் ஊழியம் செய்வார். அந்த ஊழியம் செய்கிற நாட்களில் திரளான ஜனங்கள் வருவார்களாம், திரள் கூட்டமான மக்கள் வருவார்களாம். அவரை பார்க்க மக்கள் வர அப்பொழுது மயிலை ராஜாவும் திருவல்லிக்கேணி ராஜாவும் ரொம்ப ஆச்சரியப்படுவாங்களா, இப்படி ஒரு மனுஷன் வந்து பிரசங்கம் பண்ண பேசினா எல்லாரும் கேட்குறாங்களே அப்படின்ட்டு. அத்தனை வல்லமையோடு அதிசயங்களோடு அற்புதங்களோடு அவர் ஊழியம் செய்தாராம். வட மாநிலத்திலிருந்து சில வட மாநிலத்திலுடைய ஊழியர்கள் நண்பர்கள், வட மாநிலத்து கிறிஸ்தவர்கள் என்கிட்ட வந்தாங்க. இப்போ சென்னையில் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, என் வீட்டில் தங்கிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, பாஸ்டர், இன்றைக்கி நம்ம யார் ஊழியக்காரர் வீட்டுக்கு யாருக்கா போகலாமான்னாரு. நான் சொன்னேன், நீங்கள் யாருன்னு நினைக்கிறீங்க? நான் இப்போ இருக்கிற இந்தியாவில் இருக்க இந்த எந்த ஊழியக்காரனே நான் நம்புகிற மூடில் நான் இல்லை. ஆனால் இயேசுநாதருடைய சீஷர் தங்கின வீட்டுக்கு நம்ம போகலாமான்னு கேட்டேன். ஆ போகலாமே, இருக்கா வீடுன்னாரு. நான் வரேன், நீ கூட வா என் கூடன்ட்டு நேராக சின்னமலைக்கு போனேன். அந்த இடத்துல தோமா உடைய இடம் அங்கே எழுதப்பட்டிருந்த இடத்துக்கு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் தலை குனிஞ்சு பாறைக்குள்ளே போகலாம் அப்படின்னு. பாறைக்குள்ளே போன உடனே அவருடைய சொன்ன, இங்கே தான் தோமா தங்கின இடம்னு போட்டிருக்கு பத்தியா? அன்றைக்கு தோமாவுக்கு குடிக்க தண்ணி பிஸ்லரி வாட்டர் கிடையாது, மினரல் வாட்டர் கிடையாது. இப்போ இருக்கிற வாட்டரில் எந்த நேரத்துலையும் சாக்கடை தண்ணி வரும், ஆனால் சுத்தமான தண்ணி. தோமா அந்த பாறையில் இப்படி கை வச்சாராம், இன்னி வரைக்கும் தண்ணி வருதுங்க, இன்னி வரைக்கும் தண்ணி வருது. இந்த பார்த்த வட மாநிலத்து ஊழியக்காரங்கெல்லாம், பாஸ்டர் இருங்க, நான் எங்கேயாவது போய் ஒரு பாட்டிலாவது எடுத்துகிட்டு வந்துடுறேன், இந்த மாதிரி தண்ணி நான் பார்க்கவில்லை. ஆனால் அந்த அளவுக்கு அவருடைய தெய்வீக வல்லமை இருந்தது. செத்த பிணங்களை எழுப்பினார், செத்த பிணங்களை எழுப்பினார், ஆண்டவரை பற்றி பறைசாற்றினார். இன்றைக்கும் சாந்தோமில் பெரும்பாலானோர் கிறிஸ்தவர்கள். அது மாதிரி சின்னமலை சைடுக்கு அந்த சைடு சென்ட் தாமஸ் மவுண்டில் போனாலும் கிறிஸ்டியன் பாப்புலேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அவர் ஆரம்பித்த ஊழியம், அவர் ஆரம்பித்த ஊழியம், என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த 20ஆம் அதிகாரத்தை வீட்டுக்கு சென்று தியானிங்கள். அது உங்களோடு பேசும். கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. உயிர்த்தெழுந்த ஆண்டவரை குறித்து நாம் அதிகமாய் அறிய வேண்டும். 40 நாட்கள் மரணத்துக்கு பிறகு, உயிர்த்தெழுந்த பிறகு 40 நாள் தனக்கு தான் உயிரோடு இருக்கிறதாக சிருஷ்டாந்தத்தின் மூலமாய் காண்பித்தார். வர வாரங்களிலும் அதை குறித்து நாம் தியானிப்போமாக. எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. ஹalleluya. Thank you Jesus. நன்றி, நன்றி, நன்றி. உம்முடைய வல்லமை இறங்குறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய வல்லமை இறங்குறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய வல்லமை இறங்குறதுக்காக ஸ்தோத்திரம். தேவகுமாரனே, தோமாவுக்கு கொடுத்த அந்த வல்லமை எங்களுக்கும் நீ அருளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஊழியத்தில் எங்களுக்கும் அந்த கிருபை தருவீராக. ரபா தீபானா கபாரா ரந்தாரா ரந்தாரா ரபா ஊரிபாலா பந்தாரா ரபா ஷக்கரா ரந்தாரா ரபா. உம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. தேவனாகிய கர்த்தர் இப்பொழுதும் உம்முடைய வல்லமை இறங்குவதாக. அன்பான சகோதரனை சகோதரி, உன்னுடைய கஷ்டத்தின் நேரத்தில் நீ கதறி அழும் பொழுது உன் அழுகையை கர்த்தர் பார்க்கிறார். உன் அழுகையை பார்க்கிறார். நீடித்த நாட்களாய் நீ அழுது கொண்டிருக்கிறாய். நீடித்த நாட்களாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும் பொழுது ஜீவவிருட்சம் போல் இருக்கும். உன்னை ஒரு காலம் இயேசுநாதர் கைவிடவே மாட்டார். உன் அழுகைக்கு பதில் உண்டு. உன் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. எந்த காரியத்தாலும் சாதிக்க முடியாத காரியங்கள் உன்னுடைய அழுகையை பார்த்து தெய்வ குமாரனாய் இயேசுவின் அருகிலே வந்து நிற்பார். அழாதே மகளே, அழாதே மகனே என்று சொல்லி உன்னை பலப்படுத்துவார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் கொடுத்த முதல் வார்த்தை அழாதே. இந்த அழாதே என்ற ஒரு ஆழமான வார்த்தை எத்தனை ஆறுதல், எத்தனை உற்சாகத்தை கொடுக்கிற வசனங்கள், வார்த்தைகள். எந்த வார்த்தை இன்றைக்கு உனக்கு அருளி கொண்டிருக்கிறார். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய வல்லமை எல்லார் மீதும் இறங்குவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.